ஹலோ நண்பர்களே, வணக்கம். வாங்க இன்றைக்கி ரெசிபி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ள கொண்டக்கடலையில் வச்சு ஒரு குருமாவும் ஒரு வடையும் அது செஞ்சு சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம் எப்படின்னு வாங்க பார்த்துடலாம். வேக வச்ச கொண்டக்கடலை எடுத்து கொஞ்சமாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அவங்கள கரமுரம் கொரமுரம் அரைச்சி, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை வெட்டி அவங்கள உள்ளே போட்டு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் லைட்டாக உப்பு, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டுக்காக சிக்கன் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், இல்லை மட்டன் தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை போட்டுக்குங்க. இல்லை மீன் பொரிக்கிற மசாலா கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ அதை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கடலை மாவு, அந்த கெட்டித்தன்மைக்காக கடலை மாவு போட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக உருண்டையை பிடிச்சி ஒரு கடாயை எடுத்துக்கங்க. அதில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி அதில் போட்டுக்கோங்க. எனக்கு கடாய் நிறைய எண்ணெய் செலவாகுமேன்ட்டு சும்மா சின்ன கரண்டியில் போட்டுக்கிட்டேன். சின்ன கரண்டியில் போட்டு சின்ன சின்ன குட்டி குட்டியாக உருண்டையை பிடிச்சி அப்படியே உள்ளே போட்டு நல்லா எல்லாம் சூட்டில் வச்சு அப்படியே பொரிச்சு எடுத்தேன். செம்மையாக வந்துருந்துச்சு. அப்படியே அடுத்து எப்படி இந்த வடையை பூரா பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு. அப்படியே சாஸ் போட்டு மயனுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்டான். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் வடையவே கொஞ்சம் சாப்பாடுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து சாப்பாடு பண்ணலாம். உங்களுக்கு கொண்டக்கடலை தேங்காய் குழம்பு பண்ணலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு ரெண்டு எண்ணெயை ஊற்றி ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு வெங்காயம் வெட்டி போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து அவங்களே பீஸ் பீஸாக துண்டு துண்டாக துண்டு துண்டாக வெட்டி அவங்களே உள்ளே போட்டு லைட்டாக மெல்ல மெல்ல போட்டு அப்படியே நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு வதங்கிட்டே இருக்கட்டும்னு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் இவங்களை போட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டு கிண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்க சிம்மில் வச்சுட்டு அவங்க கிண்டிக்கிட்டு இருக்கட்டும். அப்புறம் தேங்காவை எடுத்து இந்த பக்கம் தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து தேங்காய் எடுத்து அதில் பாதி எடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிற வேண்டியதான். குட்டி குட்டியாக வெட்டி போட்டு நல்லா அவங்கள போட்டு அரை அரைன்னு அரைச்சிக்கிட்டு வச்சுட்டோம்னா அதுக்குள்ள அவங்க தக்காளி வதங்கிடுவாங்க. அப்புறம் வேக வச்ச கொண்ட கடலை இருக்குல்ல, அவங்கள தூக்கி மறுபடியும் குக்கரில் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கு கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டோம்னா அவங்க அப்படியே வதங்கிட்டு இருப்பாங்க. இந்த சட்னி அரைச்ச தேங்காய் அரைச்சதை எடுத்து அப்படியே குக்கரில் போட்டு மூடிட வேண்டியதுதான். குக்கரில் போட்டு மூடிட்டோம்னா தேவையான அளவுக்கு உப்பு, எவ்வளோ தேவையோ அவ்வளோ அதிகமாக தண்ணி ஊற்றினா தண்ணியாயிரும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். அப்போ தான் கொஞ்சம் சுண்டல்னால் கொண்டக்கடலைக்கு நிறையா தண்ணி ஊற்றினா இது ட்ரை ஆகாது. ஏற்கனவே கொண்டக்கடலை வேக வச்சுருக்கோம்ல, இப்போ மறுபடியும் வந்து அதிகமாக வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா ஒரு விசில் விட்டால் போதும். தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிட்டோம்ல, அதனால் சும்மா ஒரு விசில் விட்டால் போதும். அது கொண்டக்கடலை தேங்காய் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த பாருங்கள், ஒரு விசில் தான் விட்டேன், டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே எடுத்துகிட்டு வாங்க சர்வ் பண்ணி சாப்பிட்ருவோம். சுட சுட எங்கிட்ட சாதம் தான் ரெடியாச்சு. சாதத்தை போட்டு சாப்பிட்ருவோம். சாதம் இங்கிட்டு சைடில் ரெண்டு அப்பளம் பொரிச்சாச்சு. அப்பளத்தை பொரிச்சு வச்சு அந்த கொண்டக்கடலை வடையை தூக்கி சைடில் வச்சுக்கிட்டு ரெண்டு அப்பளம் கொண்டக்கடலை தேங்காய் குழம்ப உள்ளே போட்டு வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிட்டு சைடில் வந்து என் மகன் இங்கிட்டு வாயில் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு சோப்பை வச்சு அது மாட்டுக்கு கிராத்த மாதிரி கா பூ ஜுவா குவா அப்படின்னு பிடிச்சி வெட்டிக்கிட்டு இருந்தான். சரி வாடா வாடா சாப்பிட்றா வாடான்னா நான் வாங்கிட்டு அது மாட்டுக்கு வெட்டிக்கிட்டு இருந்தான். ஓகே பாய் நண்பர்களே.